நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொன்மொழிகள். மக்களில் அல்லாஹ்விடத்தில் மிகவும் நெருக்கத்திற்குரியவர் அவர்களில் முதல் சலாம் கூறுபவரே ஆவார். எவன் ஒரு முஸ்லிமை கேவலப்படுத்த அவர் மீது அவதூறு கூறுகிறாரோ அவர் தண்டனை பெற்று தனது அவதூறுடைய அழுக்கிலிருந்து தூய்மை பெறும் வரை நரகத்துடைய பாலத்தின் மீது அல்லாஹ் அவனை நிறுத்தி வைத்து விடுவான். அல்லாஹ்வின் தூதர் நின்று கொண்டு நீர் அருந்த வேண்டாம் எனத் தடை செய்தார்கள். அல்லாஹ்விடத்தில் தொழுகைகளில் மிகச் சிறந்தது வெள்ளிக்கிழமையின் பஜ்ர் தொழுகையை ஜமாஅத்தோடு தொழுவது ஆகும். இறைவனின் திருப்பொருத்தத்தை நாடி ஒரு முஸ்லிம் தம் குடும்பத்தாருக்குச் செலவிட்டால் அதுவும் அவருக்கு தர்மமாக மாறும். ஒரு முஸ்லிம் என் மீது சலவாத் சொல்லிக் கொண்டிருக்கும் காலமெல்லாம் மலக்குகள் அவர் மீது ரஹ்மத்துக்களை பொழிந்து கொண்டே இருப்பார்கள். அதிகமாக கூறுவதும் குறைவாக கூறுவதும் அடியானின் விருப்பமாகும். தன் கணவனுக்கு நன்றி செலுத்தாத ஒரு பெண் அவள் அவரின் துணையின்றி வாழ முடியாத நிலையில் இருந்தாலும் கூட அல்லாஹ் அவளை கருணையுடன் பார்ப்பதில்லை. பொன் அல்லது வெள்ளி பாத்திரத்தில் பானங்களை பருகியவர் தமது வயிற்றில் நரக நெருப்பையே விழுங்குகிறார். பலமான இறை நம்பிக்கையாளர் பலவீனமான இறை நம்பிக்கையாளரை விடச் சிறந்தவரும் அல்லாஹ்வுக்கு மிகவும் விருப்பமானவரும் ஆவார். ஆயினும் அனைவரிடமும் நன்மை உள்ளது. ஒருவரது உணவு எவரது அதிகாரத்தில் உள்ளதோ அவர் அவருக்கு உணவளிக்க மறுப்பதே அவர் பாவி என்பதற்கு போதுமான சான்றாகும். செல்வத்திலும் தோற்றத்திலும் தம்மை விட மேலான ஒருவரை உங்களில் கண்டால் உடனே அவற்றில் தம்மை விட கீழானவர்களை அவர் நினைத்து பார்க்கட்டும். யார் தூய்மையான நிலையில் இரவு பொழுதை கழிக்கிறாரோ அவருடன் ஒரு வானவரும் இரவு பொழுதை கழிப்பார். அவர் தூக்கத்தை விட்டு எழும்பும்போது, அல்லாஹ்வே, உனது இந்த அடியானை மன்னிப்பாயாக, நிச்சயமாக அவர் தூய்மையான நிலையில் இரவு பொழுதை கழித்தார் என்று அவ்வானவர் கூறுவார். Muhammad நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டித் தந்த நேர் வழியில் நாம் பயணிப்போம்.